நட்புகளே, இன்றைக்கு நாம் இந்த குட்டி கதையில பார்க்க போறது,
அறிவு சொல்லும் என்ன பேசணும்னு, திறமை சொல்லும் எப்படி பேசணும்னு, அனுபவம் சொல்லும் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு.
ஆமாங்க, வார்த்தைகளில் தான் இருக்கின்றது வாழ்க்கையின் வெற்றி. அது எப்படி அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம். அன்றைக்கு அந்த காட்டுல பயங்கர மழையா. அந்த மழைக்கு ஒதுங்குறதுக்காக ஒரு குரங்கு ஒரு மரத்துக்கு கீழே வந்து நின்னுச்சான். அந்த மரத்துல ஒரு குருவி கூடு கட்டி தன்னுடைய குஞ்சுகளோட ரொம்ப சொகுசா வாழ்ந்துட்டு இருந்துச்சான். இந்த குரங்கு கஷ்டப்படுறத பார்த்து இந்த குருவி அந்த குரங்கிடம், அட குரங்கு நண்பா, நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டா, உனக்கு போர் அடிக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். குரங்கு சொல்லிச்சான், சரி சரி எதையாவது கொஞ்ச நேரம் சொல்லு, கேட்டுக்கிட்டு தான் போறேன அப்படின்னு சொல்லிச்சான். இந்த குருவி கதை சொல்ல ஆரம்பிச்சுதான். ஒரு விவசாயி கூட நிறைய நெல்மணி விதைகளை எடுத்துட்டு வயலுக்கு போனானா. அப்படியே விதைகளை தூவுனானா. சில விதைகள் பாறை மீது விழுந்துச்சான், சில விதைகள் பாறை இடுக்குல விழுந்துச்சான், சில விதைகள் முட்செடிகள் மீது விழுந்துச்சான், இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்துல விழுந்துச்சான். இந்த பாறை மீது விழுந்த விதைகள் எல்லாம் அங்க மண் இல்லாதனால முளைக்க முடியலையா. இந்த பாறை இடுக்குல விழுந்த விதைகள் எல்லாம் முளைச்சிச்சான். ஆனா சூரிய ஒளி இல்லாதனால பட்டு போச்சுதான். இந்த முட்செடிகள் மீது விழுந்த விதைகளும் நல்லாதான் வளர்ந்துச்சான். ஆனா அந்த முட்செடிகள் அதை வளர விடாம அழிச்சிருச்சான். இந்த நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் அத்தனையும் பல மடங்கா பயன் கொடுத்துதான். இந்த கதையை சொல்லிட்டே இந்த குருவி அந்த குரங்கிடம், அட குரங்கு நண்பா, அந்த கதையில இருக்கக்கூடிய உண்மை உனக்கு தெரியுதா புரியுதா அப்படின்னு கேட்டுச்சான். குரங்கு சொல்லிச்சான், அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு மூளை இல்ல, பொறுமையும் இல்ல, நீயே சொல்லிற அப்படின்னு சொல்லிச்சான். இந்த குருவி சொல்லிச்சான், இந்த விதை நெல் மணிகள் அத்தனையும் நம் மீது தூவப்படும் அறிவுரைகள். ஆனா நம்முடைய மனசு எப்படி இருக்கு? அந்த பாறை நிலம் போல இருக்கா? அந்த பாறை இடுக்குல உள்ள நிலம் போல இருக்கா? இல்ல அந்த முட்செடிகள் நிலம் போல இருக்கா? அல்லது அந்த நல்ல விளை நிலம் போல இருக்கா? எல்லாம் நம் கையில் தான் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லிச்சான். ஆமா, நீ எங்களை போல ஒரு கூடோ வீடோ கட்டி வாழலாம்ல, அப்படி வாழ்ந்தா இந்த மழைக்கும் வெயிலுக்கும் புயலுக்கும் உனக்கு ரொம்ப உதவியா இருக்கும்ல, பாதுகாப்பா வாழலாம்ல அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட குரங்குக்கு கோபமும் ஆத்திரமும் வந்து, நான் எவ்வளவு வலிமையானவன், நீ எவ்வளவு வலிமை இல்லாதவன், வீக்கான நீ எனக்கெல்லாம் அறிவுரை சொல்ல வந்துட்டியா, இதோ வர்றேன் அப்படின்னு கோபப்பட்டு ஓடி போய் அந்த குருவியின் கூடெல்லாம் பிச்சு எறிஞ்சிச்சான். இந்த குருவி நினைச்சுதான், இந்த பாறை மனசுன்னு சொல்றாங்களே அது இந்த குரங்கோட மனசுதானோ அப்படின்னு நொந்துக்கிட்டே தன்னுடைய குஞ்சுகளெல்லாம் கூட்டிக்கிட்டு பறந்துட்டு வேற இடத்துக்கு போயிட்டுதான். ஆமா நட்புகளே, செயலை விதையுங்கள் பழக்கம் உருவாகும், பழக்கத்தை விதையுங்கள் பண்பு உருவாகும், பண்பை விதையுங்கள் உங்கள் எதிர்காலமே உருவாகும்.